வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த பத்து நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Karneeswari from Thirumanancheri, Pammal Rajashree, Farhana Asik Rumania, Ubaid from Manapparai, Anitha Manimaran, Anjali from Vellore, Monisha Madhesh from Dharmapuri, Parimala Devi, Mary from Fasar, S K Mahathi from Kanyakumari and Vanitha from Malaysia. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு வரலாம் ஆசைப்பட நீங்க பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியா பதில் அனுப்புற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி, இன்னைக்கு நான் வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போலாம்.
இப்ப என்ன பண்றது? ஏதாவது பண்ணியே ஆகணுமே. மாமாவை கல்யாணத்துக்கு வர வச்சே ஆகணும். தமிழ்ச்செல்வி வேற ரொம்ப பாவம், அதை நினைச்சு கஷ்டப்படுவா. வீட்டுக்கு போகவே பயமா இருக்கு. அவ அவங்க அப்பாவை பத்தி கேள்வி கேள கேள்வி கேட்டு ஏதாவது பண்ணுவாளே. என்ன செய்யறது? வேற வழியே இல்லை. நம்ம போட்ட பிளானை ஒர்க் பண்ணியே ஆகணும். ஏண்டா உன்னை எப்போ வர சொன்னேன், இவ்வளோ நேரம் கழிச்சு வர? அதுவாடா, கிளம்புற நேரத்தில் எங்கள் அம்மா ரேஷன் கடைக்கு போயிட்டு வர சொன்னாங்கடா, அதான் லேட் ஆயிடுச்சு. நீ எதுக்கு ஃபோன் பண்ண சொல்லு, என்ன விஷயம்? டே குகனு, நீ எனக்கு ஒரு உதவி செஞ்சே ஆகணும்டா. என்ன மச்சான் சொல்லு, செஞ்சிடுறேன். என்ன செய்யணும்? தமிழ் செல்வி அப்பா எங்க கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு புடிவாதமா இருக்காருடா. என்னடா அந்த மனுஷனுக்கு இன்னுமா கோவம் போல, இன்னுமா கோவமா இருக்காரு? உங்க வீட்லயே ஒத்துக்கிட்டு ஏத்துக்கிட்டாங்க, அவருக்கு என்ன இன்னும் கோவம்? தெரிலடா, அவர் இன்னும் எங்க மேல மன வருத்தத்துல தான் இருக்காரு. நேத்து கூட பத்திரிக்கை வைக்க போனோம், ஆனா அவர் வந்து கல்யாணத்துக்குலாம் வர முடியாதுன்னு பத்திரிக்கை கூட வாங்கலடா அவரு. சரி மாப்பிள்ள, இப்ப நான் என்ன செய்யணும்? அவர்கிட்ட போய் பேச சொல்றியா? அந்த மனுஷன்ட்ட பேச முடியாதுடா. இல்லடா, அவர் யார் பேசினாலும் இறங்கி வர மாதிரி தெரியல. அதனாலதான் நான் வேற மாதிரி யோசிச்சு வச்சிருக்கேன். வேற மாதிரினா அவர் இல்லாம கல்யாணத்தை முடிச்சிடலாம் முடிவு பண்ணிட்டியா என்ன? அட நீ வேற குகனு, தமிழ்செல்வி அவங்க அப்பா மட்டும் வரலன்னா கண்டிப்பா வருத்தமா தான் நிப்பா கல்யாணத்துல. நாங்க சந்தோஷமா நிக்கணும்னு நினைக்கிறோம், அதனால அவர் எப்படியாவது வந்தாகணும். சரி எப்படி வர வைப்ப? அதான் அவர் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டார்ல, இப்ப என்ன பண்ணலாங்கிற? அதுக்கு தாண்டா உன் உதவி கேட்குறேன், எனக்கு வேற வழியே தெரில. நீ என்ன பண்ற? ஏய் டே மச்சான், என்னடா சொல்ற? இப்படி பண்ண சொல்ற? இது சரியா வருமாடா? வேற வழியே தெரியலடா எனக்கு, இது சரியா வரும் தான். நான் அத்தைகிட்ட அதை பத்தி பேசிட்டேன் சரியா, அதனால நான் சொன்னதை மட்டும் நீ செஞ்சனா அது மட்டும் போதும். டேய் மச்சான், இதனால ஒரு பிரச்சனையும் வந்துடாருல, நீ வேற இப்படி சொல்ல சொல்ற, எனக்கு பயமா இருக்குடா. பயப்படாத குருன்னு, நான் பாத்துக்கிறேன் சரியா? நான் சொன்னதை மட்டும் நீ செய் போ. என்னமோ சொல்ற, உன்னை நம்பி தான் போறேன். பிரச்சனைன்னு வந்தா நீ தான் பாத்துக்கணும். சரி நான் போயிட்டு ஃபோன் பண்றேன் உனக்கு சரியா? பயப்படாம போடா, அங்க அத்தை எல்லாத்தையும் பாத்துக்குவாங்க சரியா? போ போ. குகன் அமிச்சாச்சு. அடுத்து நம்ம தமிழ் செல்வியை தான் பார்த்து கூட்டிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி அத்தைக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடலாம்.
இப்ப தமிழ்ச்செல்வி கல்யாணத்துக்கு நம்ம போகலைனாலும் ஏதாவது செஞ்சாகணும். எதுவும் செய்யலைன்னா அவளுக்கு தப்பான பேரு வந்துடும். நம்ம பொண்ணை பெத்தவங்க ஏதாவது செய்யணுமே. ஒரு பொட்டு தங்கம் கூட போகலன்னா அசிங்கமாயிடுமே. மாப்பிள்ளை கிட்டனாவது கொடுக்கணும். இப்ப எப்படி பண்றது? அந்த மனுஷன் வேற கோவமா இருக்காரு. இல்லாட்டி அவரை வச்சு ஏதாவது ரெடி பண்ணலாம். இருந்த பத்திரத்தையும் போய் வேற எங்கேயும் அடகு வச்சுட்டாரு. என்ன பண்றது? ஏதாவது பண்ணி தான் ஆகணும். சம்மந்தி அம்மா எதுவும் சொல்லனாலும் அந்த லட்சுமி அம்மா வேற இருக்கு. அதாவது ஏதாவது சொல்லி குத்தி காட்டிக்கிட்டே இருக்கும் வேற. கல்யாணத்துக்கு போறோமோ இல்லையோ அவளுக்கு ஏதாவது செஞ்சு போடணும். அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். என்னது இது போன் அடிக்குது? மாப்பிள்ளை தான். சொல்லுங்க மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள?
அத்தை, நான் தான் அத்தை பாண்டி பேசுறேன்.
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள, என்ன விஷயம்?
அத்தை, எங்கத்த இருக்கீங்க? வீட்டுல இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களா? பக்கத்துல யாராவது இருக்காங்களா?
வீட்டுல தான் இருக்கேன் மாப்பிள்ள. பக்கத்துல யாரும் இல்ல, கொல்லப்புறத்துல உட்காந்துருக்கேன். என்ன விஷயம் சொல்லுங்க மாப்பிள்ள.
இல்லத்த, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. இதுக்கப்புறமும் மாமாவை சமாதானப்படுத்துற மாதிரி தெரியல, அவரும் சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல. அதனால நான் சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அத்தை.
அப்படியாப்பா, சரிப்பா. ஆமா, இந்த மனுஷரும் ஒன்றும் சமாதானம் ஆகுற மாதிரி தெரியல. நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடுவோம். இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லுங்க.
என் ஃப்ரெண்டை அனுப்பியிருக்கேன் அத்தை, அவன் வந்து விஷயத்த சொல்லுவான், நீங்க அதுக்கப்புறம் பாத்துக்கோங்க, சரிங்களா?
ஆ சரிங்க மாப்பிள்ள. எதுவும் பிரச்சனை வந்துடாதுல?
அதெல்லாம் ஒன்றும் வராது, நீங்க கவலைப்படாதீங்க. கண்டிப்பா இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும். நீங்க குடும்பத்தோட வந்து எங்க கல்யாணத்துல நிப்பீங்க, எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவீங்க. தமிழ் செல்விக்கு அந்த ஒரு ஆசை தான்.
அது மட்டும் நடந்துட்டா போதும் மாப்பிள்ள. வேற என்ன வேணும் எனக்கு? சரி சரி, அவரு வீட்டில் தான் இருக்காரு. இதான் நல்ல சமயம். இப்போ எல்லாம் பேசிடுவோம் மாப்பிள்ள.
சரிங்க அத்தை, அப்ப நான் போனை வச்சிடுறேன். என் ஃப்ரெண்டு வருவான், பாத்துக்கோங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள, வச்சிடுறேன். ஐயோ, மாப்பிள்ள வேற இப்பயே செய்ய சொல்லிட்டாரு. என்ன பண்றது? வேற வழியே இல்லை, பண்ணிதான் ஆகணும். கடவுளே கருமாரி, உன் மேல பாரத்தை போட்டு செய்யறேன். எல்லாம் நல்லபடியா நடக்கணும். எதுவும் சொதப்பிடக்கூடாது கடவுளே. அந்த மனுஷன் உள்ளதானே இருக்காரு, எங்கேயாவது வெளியே வெளியே போயிட போறாரு. போய் பாப்போம்.
தமிழ்ச்செல்வி இங்கே தான் இருக்கா. இதான் நல்ல சமயம். நம்ம இங்க இருந்து எப்படியா தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு போயிடணும். தமிழ்,
வாங்குங்க, ஏதாவது சாப்பிட வேணுமா சொல்லுங்க, செஞ்சு தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தமிழ், நீ வேலையா இருக்கியா? வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இல்லைங்க, சமையல் வேலைலாம் முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவணும். ஏங்க என்ன வேணும்?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு இடத்துக்கு நம்ம போகணும். சித்த வரியா?
இப்போவா? எங்கெங்க போகணும்?
சொன்னாதான் வருவியா? நான் தான் கூப்பிடுறேன்ல, வா கிளம்பி போயிட்டு வந்துடலாம்.
ஏங்க சும்மா இருங்கங்க, போட்டது போட்டபடி இருக்கு. நீங்க வேற, அத்தை வேற வெளியே போயிருக்காங்க. நான் இங்க வேலையெல்லாம் பார்க்கணும். நான் அப்புறமா வரேன். எங்கன்னு சொல்லுங்க முதல்ல.
என்னது அப்புறமாவா? ஐயோ, நம்ம போட்ட திட்டம்லாம் சொதப்பிடுவா போலயே. ஏய் இப்பயே போய் ஆகணும், நீ வரியா இல்லையா?
ஐயோ சும்மா இருங்க. உங்க அத்தை வேற சாத்துக்குடி ஜூஸ் கேட்டாங்க, அதை வேற இன்னும் போட்டு தரல. போட்டு தரலன்னா அவ்வளோதான் சண்டைக்கே வந்துருவாங்க. நீங்க போங்க, அப்புறமா போலாம். எங்கன்னு முதல்ல சொல்லுங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம்டி, அது சொன்னா உனக்கு புரியாது, நீ வா.
ஏங்க சொன்னா கேளுங்கங்க, முதல்ல எங்கன்னு சொல்லுங்க.
ஏண்டா பாண்டி,
சொல்லுங்க அத்தை.
என்னடா எங்கேயோ வா வான்னு அவளை இழுத்துக்கிட்டு கிடக்குற? அவ தான் வரமாட்டேன்னு சொல்றாள, அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பா சொல்லு?
அதான் நீங்க இருக்கீங்களா அத்தை.
ஆ, எனக்கே மேலுக்கு முடியாம இருக்கே, நீ வேற. அப்படி எங்க உன் பொண்டாட்டி இந்த நேரத்துல கூட்டிட்டு போற?
அது வேற விஷயத்த நான் அப்புறம் போயிட்டு வந்து சொல்றேன். தமிழ் வா தமிழ்.
டேய், சொன்னா குறைஞ்சு போயிடுவே என்ன? உங்க அம்மா வேற வீட்டுல இல்ல, வீட்டுக்கு பெரிய மனசி நான் தானே. இப்போதைக்கு சொல்லு, என்ன எங்க போறீங்க சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல அத்தை, என் ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வந்திருக்கான், அவனுக்கு பத்திரிக்கை வைக்க தான் தமிழை கூட்டிட்டு போறேன்.
என்னங்க சொல்றீங்க? பத்திரிக்கை வைக்கவா? அதுக்கு எதுக்குங்க நானு?
தமிழ் சொன்னா புரிஞ்சுக்கோ, அவன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வைக்கணும்.
அடே பாண்டி, ஏண்டா உங்க கல்யாணத்துக்கு நீங்களே போய் பத்திரிக்கை வைப்பீங்களா? இது என்னடா நியாயம்?
ஏற்கனவே எங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, இப்ப நாங்க ஜோடியா போய் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பத்திரிக்கை வச்சா என்ன ஆயிட போகுது? நீங்க சத்து சும்மா இருங்க அத்தை.
பத்திரிக்கை வைக்கணும்னா உங்க அம்மா வந்தோன்னு கூட்டிட்டு போ, இல்லாட்டி நான் வரேன் என்ன கூட்டிட்டு போ. ஆ, பொண்டாட்டியே கூட்டிட்டு போய் உங்களுக்கே கல்யாண பத்திரிக்கை வைப்பீங்களா? இது நல்லாவா இருக்கும் சொல்லு?
ஆமாங்க, லட்சுமி அம்மா சொல்றது சரிதான். நான் வந்து எதுக்குங்க, அவர் யாருன்னே தெரியாது. நீங்க போய் வச்சுட்டு வாங்க. இல்ல கொஞ்ச நேரம் இருங்க, அத்தை வந்தோடனே போய் அத்தை கூட போய் வச்சுட்டு வாங்க.
ஐயோ இவ வேற நேரங்காலம் புரியாம பண்ணிட்டு இருக்காளே, என்ன பண்றது? ஏ தமிழ், அம்மாக்கெல்லாம் வேணாம், நீ வா. அவன் ரொம்ப வருஷம் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கான், நாம போய் அப்படியே பார்த்துட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துருவோம் வா.
ஏங்க எனக்கு வேலை இருக்குங்க, சொன்னா கேளுங்கங்க.
அதான் வீட்டுல அத்தை இருக்காங்களே, அவங்களும் ஜோதியும் பார்த்துப்பாங்க, நீ வா முதல்ல.
டேய் டேய், நான் இப்படி தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்க?
அத்தை அமைதியா இருந்தீங்கன்னா வரும்போது உங்களுக்கு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வருவேன், சரியா?
என்னது குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியா? என்னடா என்னை பார்த்தா உனக்கு கிண்டலா தெரியுதா?
கிண்டலாவும் தெரியல சுண்டலாவும் தெரியல, நீங்க நவுருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. வா தமிழ், வீட்டு வேலை பார்த்து வைங்க அத்தை, நான் தமிழை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
இந்த பயலுக்கு என்னை பார்த்தா இழிச்ச வாயிச்சியா இருக்கு போலயே, எல்லா வேலையும் என்ன செஞ்சு வாங்கிட்டு போறான், வரட்டும் இருக்கு இன்னைக்கு. அது சரி, நமக்கு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி பிடிக்கும்னு இவனுக்கு எப்படி தெரியும்?
என்ன இவன் தோட்டத்துக்கு போகாம வீட்டுல உட்காந்து கிடக்குறான்? ஏ ராசே, தோட்டத்துக்கு போலையா?
இல்லாத்தா, காலையில இருந்து ஏதோ மனசுக்கு சரியில்லாம படுது, அதான் ஒன்னும் போக தோணல.
ஏண்டா என்னாச்சு? கெட்ட கனவு எதுவும் கண்டியா? என்ன பிரச்சனை சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ மனசுக்கு சங்கடமா இருந்துச்சு, அதான் அப்படியே ஏதோ சிந்தனையில உட்காந்துட்டேன். போகணும் போகணும்.
நல்ல வேளை இந்த மனுஷன் இன்னும் வீட்டுக்குள்ளதான் உட்காந்துருக்காரு. மாமா ஏதாவது சாப்பிடுறீங்களா?
வேணாம் வேணாம், வயலுக்கு லேட்டாச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன இவர் பாட்டு கிளம்புறேன்னு சொல்றாரு, இவர் எப்படியாவது இருக்க வை. இருங்க இருங்க அம்மா, எதுவுமே சாப்பிடாம போறீங்க. மோர் எடுத்துட்டு வரட்டா? இல்லடி கஞ்சி சோறு இருக்கு எடுத்துட்டு வரட்டா? சாப்பிட்டு போங்க, வெயில் வேற அதிகமாயிடுச்சு, சாப்பிடாம எப்படி போவீங்க?
இல்ல இல்ல, காலையில வெறும் வயிற்றுல தண்ணி நிறைய குடிச்சிட்டேன், அதுவே வயிறு நிறைஞ்சிருச்சு. அப்ப நான் புறப்படுறேன்.
ஐயோ, இன்னும் அந்த பயலை காணோமே, இவர் வேற புறப்புறேன்னு சொல்றாரே, என்ன சொல்லி சமாளிக்கிறதோ.
அம்மா அம்மா அம்மா.
எப்பா சரியான நேரத்துல அந்த பையன் வந்துட்டான்.
யாருப்பா தம்பி? என்ன என்ன பதட்டமா ஓடி வர, என்ன விஷயம்? ஐயா, நான் பாண்டியோட ஃப்ரெண்டு. பாண்டி பாண்டி இருக்கான்ல, அதான் உங்க மாப்பிள்ளை. எனக்கு மாப்பிள்ளை எல்லாம் யாரும் இல்ல. முதல்ல உனக்கு என்ன விஷயம், என்னத்துக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்க சொல்லு. ஐயோ ஐயா, இதெல்லாம் இப்ப சண்டை போடுற நேரமே இல்ல. பாண்டியும் உங்க பொண்ணு தமிழ் செல்வியும் வண்டியில போயிட்டு இருக்கப்ப ரெண்டு பேத்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. தமிழ் செல்விக்கு ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க.
அடியாத்தே, என்ன சொல்றான் அந்த பையன்? என் பேத்திக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சோ ஏதாச்சோ, என்னடா சொல்ற நீ?
ஆமா பாட்டி, நான் சொல்றதெல்லாம் நெசம்தான். தமிழ் செல்விக்கும் பாண்டிக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஐயோ, என் மவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, ஐயோ என்னாச்சு?
தமிழ் செல்விக்கு தான் ரொம்ப அடின்னு கேள்விப்பட்டேன். நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான் சேர்த்திருக்காங்க. அதான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு ஓடி வந்தேன். டேய் தம்பி, நீ சொல்றது நெசம்தானா? என் பிள்ளைக்கு என்னாச்சுடா? என்னாச்சு? இப்போ என் பிள்ளை எங்க இருக்கு? என்னாச்சு ஏதாச்சு? நல்லா இருக்கால? நல்லா இருக்கால? தெரியல, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இல்ல அதான் சீக்கிரமா புறப்படு, நம்ம பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது. என்னாச்சுன்னு போய் பார்ப்போம். வாங்க வாங்க.
சரிங்க, நானும் வரேன், வாங்க போலாம். அத்தே கருமாரி, என் பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது, வாங்க போய் பாப்போம். ஐயோ.
என் பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது, ஒண்ணும் ஆகாது, நம்ம போய் பார்க்கலாம். வாங்க வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்வி கேட்டுடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்செல்வி லட்சுமி அம்மாக்கு என்ன ஜூஸ் போட போவதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், தமிழ்செல்வி லட்சுமி அம்மாக்கு என்ன ஜூஸ் போட போவதாக சொன்னாள்? இதுக்கான பதில் தெரிஞ்ச பதில உடனே அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் பண்ணலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.